கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து இயேசு கிறிஸ்து என்ன கிராம எந்தெந்த பட்டணங்களிலே கிராமங்களில் ஊழியங்களிலே தமது ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலிருந்து கப்பர்நகூமில் கர்த்தர் நிறைவேற்றின ஊழியங்களை தியானித்து கொண்டு வருகிறோம். திமிர்வாதக்காரனை கப்பர்நகூமில் பேதுரு மாமி வீட்டில் கர்த்தர் சுகமாக்கினார். இரண்டாவதாக கப்பர்நகூமில் இருக்கிற பேதுரு மாமியுடைய ஜுரத்தை கர்த்தர் நீக்கினார். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, அதே கப்பர்நகூமில் நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரனுக்கு கர்த்தனவனை சுகத்தை தருகிறத பார்க்கிறோம். இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பதிமூன்றும், லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரனுக்கு கர்த்தனவனை சுகம் கொடுக்கிறார். இவரும் திமிர்வாதத்தினால படுத்த படுக்கையானவன் இருந்தார். தெய்வ பிள்ளைகளே, அந்நாளில வேலைக்காரனுக்காக எஜமா அக்கறை எடுத்து பிரயாசப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், வேறொரு இடத்துல இந்த வேலைக்காரன் வேலைக்கு போவானா, இவரை விட்டுட்டு வேறொரு எஜமான இடத்துல வேலைக்கு போவானா, இவருடைய ரகசியங்கள் அந்தரங்க காரியங்கள் எல்லாம் இன்னொரு முதலாளிக்கு நம்மனா அவன் சொல்லிடுவான். உதாரணத்துக்கு சொல்வேன், தேவ பிள்ளைகளை, தாவீது கடைசி நாட்கள் மரணத்துக்கு முன்பதாக அவருடைய சரீரத்தை அனல் கொள்ளும்படி அந்த தேசத்தில் இருக்கிற அழகான பெண்ணை கொண்டு வந்து அவளை அவரிடத்துல விட்டாங்க. அவர் அவளை அறியவில்லை என்று சொல்லி அபிஷேக குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதோனியா என்பவன் தாவீதுக்கு எட்டு மனைவிங்க. அதில் ஆகித்து மனைவி பெயர் ஆகித்து, இவங்களுடைய மகன்தான் அதோனியா. இந்த அதோனியா என்பவன் அதாவது பட்சேபால் இடத்துல போய் கேட்பான், எனக்கு அதாவது அபிஷேக திருமணம் செய்து வை என்று கேட்பார். காரணம் தெய்வ பிள்ளைகளே, கடைசி நாட்களில் தாவீதிடத்துல யார் வந்து போனாங்க, தனக்கு பிற்பாடு யார் ராஜாவாக இருப்பார் என்ற ரகசியமெல்லாம் இவர் பேசியிருப்பார். இதெல்லாம் கூட வேலை செய்ததானே இந்த அபிஷேக்கு தெரியும் என்பதற்காக சித்தி முறையாக காணா காணப்பட்டாலும் கூட அவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு இவர் ஆசைப்படுவதற்கு காரணம்னா, தாவீது பேசியிருந்த ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படியாக தான் அவர் அப்படி செய்தார். ஆகவே தான் இந்த நூற்றுக்கு அதிபதி பலேரியஸ் தன் வேலைக்காரன் வியாதியாக இருக்கிறத கண்டு இயேசுவினிடத்தில் வருகிறார். இயேசுவினிடத்தில் வந்த உடனே தெய்வ பிள்ளைகளை, இன்னும் இந்த பலேரியஸை குறித்து ஒரு சில காரியங்களை சொல்லும்படியாக அடியேன் விரும்புகிறேன். இவர் யூதர்களுக்கு சில ஜெப ஆலயங்களை என்ன கட்டி கொடுத்தார். அது மாத்திரம் இல்லை, இவர் ரகசியமாக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற ஒரு அந்தரங்க விசுவாசியாக இவர் என்ன காணப்பட்டார். அது மாத்திரம் இல்லைங்க, இவர் வீட்டை சுற்றிலாம் முள்வேலி காணப்பட்டது. இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகிறதுக்கு முன்பதாக அந்த முள்வேலிக்கு முன்பதாக போய் கர்த்தர் நிற்பார். என்ன என்று கிறிஸ்து அவர் கேட்டபோது ஒன்றும் இல்லை என்று சொல்லிட்டு போனார். இரண்டாவது நாளும் வந்து நிற்கிறார். என்ன என்று கேட்ட உடனே இந்த முள்வேலியை எடுத்து விடு என்று கர்த்தர் சொன்னார். இவர் கேட்கல. பிற்பாடு இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு போகும்போது எங்கே இருக்கிற முள்ளை கொண்டு வந்து அதை பின்னி இயேசுவின் தலையில் வைத்து அடித்தார்கள் என்று சொன்னால், பலேசர் பலேரேஸ் வீட்டு அதாவது காவலுக்காக போட்டிருந்த அந்த முள் வேலியை கொண்டு வந்து தான் அடித்தாங்க. பலேரேஸ் ரொம்ப துக்கப்பட்டார். இதற்காக தான் கர்த்தர் சொன்னாரா, நம்ம செய்யாமல் போனோமே என்று சொல்லி துக்கப்பட்டார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை கெத்செமனே தோட்டத்தில் பிடிப்பதும் அவரை கல்வாரி சிலுவையில் போய் கொண்டு போய் அவரை சிலுவையில் அறைவதற்கு தலைமை பொறுப்பை ரோம் அரசாங்கம் யாரிடத்துல கொடுத்தது என்று சொன்னால் இந்த பலேரேஸ் இடத்துல தான் கொடுத்தது. கடைசியாக அந்த பலேரேஸ் சொல்கிறார், சிலுவையில் இயேசு கிறிஸ்து பேசின அந்த வார்த்தைகளும் மூன்று மணி நேரம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டதும் இவைகள் எல்லாவற்றையும் பார்த்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து இவர் சொன்னார், மெய்யாலுமே இவர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லி இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சி கொடுத்தவர் யார் என்று சொன்னார், இந்த நூற்றுக்கு அதிபதி பலேரேஸ் தான் அவனை சாட்சி கொடுத்தார். இயேசு அதாவது கலிலேயா பக்கத்தில் இருக்கிற, அதாவது கப்பர்நகூமுக்கு பக்கத்தில் இருக்கிற மலையில் பிரசங்கம் பண்ணி கிறிஸ்து இறங்கி வரும்போது, மலையிலேருந்து இறங்கி வரும்போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றாங்க. அப்போது தான் நூற்றுக்கு அதிபதி நம்மனை போயிட்டு இயேசுவினிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே, என் வேலைக்காரன் அதாவது படுத்த படுக்கையா திமிர்வாதமாக இருக்கிறான், நீங்கள் சுகம் தர வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளும்போது ஆண்டவர் அவங்க வீட்டை நோக்கி நவனை நடக்க ஆரம்பித்தார். பலேரேஸ் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அதுக்கு பலேரேஸ் சொல்றார், ஆண்டவரே, நீர் என் வீட்டில் வருவதற்கு நான் பாத்திரமான அல்ல, நீர் ஒரு பாத்திரம் மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தம் ஆவான் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, அதற்கு கர்த்தர் சொல்றாரு, போ, உன் வேலைக்காரன் சு சுகமாக இருக்கிறான் என்று சொன்ன உடனே உடனே அவங்க வேலைக்காரனுக்கு நம்மனா கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவங்க வீட்டை நோக்கி நடக்கும்போது இயேசு கிறிஸ்து நீங்கள் என் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க நான் பாத்திரவான் இல்லை என்பதற்கு சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், இவர் ரகசிய விசுவாசிய அந்தரங்க விசுவாசிய பலேரேஸ் இருந்தாலும் கூட ரோம் அரசாங்கத்தில் வேலை செய்கிற நிமித்தமாய் தெரிந்த சில தவறுகள் அவர் செய்ய வேண்டியதாக இருந்ததுனால பரிசுத்தமான கர்த்தர் தாம் வீட்டில் பிரவேசிப்பதற்கு நான் பாத்திரவான் இல்லை என்று சொல்லி தான், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொன்ன உடனே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இவருடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுகிறார். இதை தான் லூ மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இயேசு அதை கண்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ள நான் இப்பேற்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, ரகசிய சீஷனாய், ரகசிய விசுவாசியா, அந்தரங்க விசுவாசியா இருக்கிற இந்த பலியரேசுடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் ஆச்சரியப்படுகிறார். இப்பேற்பட்ட விசுவாசம் இஸ்ரவேலுக்குள்ளேயே இல்லை என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரிடத்துல சுகம் பெற்றது மாத்திரம் இல்லை, இவங்க வேலைக்காரன் தேவனிடத்துல பாராட்டியும் யாரு பெறுகிறார்னா இந்த பலிரேஸ் பெறுகிறத பார்க்கிறோம். தேவனிடத்துல பாராட்டு பெற்ற அநேகர் இருக்கிறாங்க. தாவீதை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று சொல்லுகிறார். இந்த பலேரசுடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் ஆச்சரியப்படுகிறார், பாராட்டுகிறார். இப்பேற்பட்ட விசுவாசம் இஸ்ரவேலில் கூட நான் பார்க்கவில்லை என்று சொல்லி பாராட்டுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஊழியத்தில் கர்த்தர் அதாவது ஆச்சரியப்படுகிற விதத்தில் நம்முடைய ஊழியம் என்ன பண்ணால் விசுவாசத்திலையும் அற்புதத்திலையும் நடத்துகிற தெய்வ பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் ஆச்சரியம் பண்ணுங்க. அவர் இல்லாதவைகளை இருக்கிறவராக அழைக்கிற தேவன். நீங்கள் மழையும் காண மாட்டீங்க, காற்றையும் காண மாட்டீங்க, வாய்க்கால்கள் நிரப்பப்படும் என்று சொன்னது சொன்னதை வார்த்தையை விசுவாசித்து செயல்பட்டது போல கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாமும் விசுவாசத்தில் செயல்படும் போது கர்த்தர் ஆச்சரியப்பட்டு நாம் ஆச்சரியப்படுகிற விதத்தில் காரியங்களை நடப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து கேளுங்க. இன்னும் கப்பர்நகூமில் கர்த்தர் நிறைவேற்றின ஊழியங்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவை பா பார்க்க போகிறோம். கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.